Hello friends, இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா இறால் மீன் பிடிக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம். காலையில் ஒரு ஏழு மணி ஆயிடுச்சு. இப்போ தான் ஒரு பத்து காஸ்டிங் பண்ணேன், எதுவும் கிடைக்கல. இன்றைக்கி எத்தனை விரால் மீன் ஆப்பிடுதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு விரால் ஒன்று பின்னாடியே வருது. அடிக்கும் போது அடிச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த விரால் வந்து ஒரு கால் கிலோவுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் இருக்கும். சின்ன சைஸ் தான். இருந்தாலும் இதை நான் வீட்டுக்கு தான் எடுத்துகிட்டு போக போகிறேன். ஒரு முட்டி தண்ணியில் நின்றுங்கிறதுனால கரைக்கு போகிறதுக்கே கொஞ்சம் நேரம் தான் ஆகும்.
சரியான ஊக்கப்பாயிருக்கு. ரெண்டு முள்ளுமே நல்லா உள்ளே ஏறி இருக்குது. வெறும் கையால் இந்த முள்ளை கைட்டி கைட்டி என் கையே விரலே ரணமாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கட்டை விரல்லாம் ரொம்ப டேமேஜ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா ரொம்ப நேரமாக காஸ்டிங் பண்ணேன், எதுவும் கிடைக்கல. விரால் மீனை பொறுத்த வரைக்கும் வீடியோ நீங்கள் நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க, விரால் மீன் பிடிக்கணும் அப்படின்ற ஆர்வத்தில் இருக்கிறவங்க. ஆனால் அது ரொம்ப ஈஸி கிடையாது. ஒரு சில டைம் வந்து ஒரு பத்து காஸ்டிங்லேயே கிடச்சிடும், இல்லை ஒரு இருபது காஸ்டிங் முப்பது காஸ்டிங் அந்த மாதிரி. ஒரு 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 டைம் வந்து முந்நூறு காஸ்டிங் பண்ணால் கூட கிடைக்காது. இப்போ பாருங்கள், இப்போ ஒரு விரால் பின்னாடி வந்து, ஆனால் அது சரியாக ஸ்ட்ரைக் ஆகலை. அது ஊக்கப் சரியாக ஆகலைன்னா மறுபடியும் நம்ம போடும்போது கண்டிப்பாக நான் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஊக்காகி மிஸ் ஆயிடுச்சுன்னா அது கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. பார்க்கலாம் இருங்க மறுபடியும் கிடைக்குதான்னு. நான் யூஸ் பண்ணுற ஃப்ராக் பார்த்தீங்கன்னா மொரிசோ ஃப்ராகு. இது நல்லா தான் இருக்குது, யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லா தான் இருக்குது. சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் எல்லாமே தான் எடுக்குது. ஆனால் ஃப்ராக் பார்த்தீங்கன்னா அடிக்கடி தண்ணி உள்ளே போகுது, மாட்டிக்கிச்சு ஃப்ரெண்ட்ஸ். சரியான சைஸு மாட்டிக்கிச்சு பாருங்கள், சரியான சைஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இது ஒன்று ஒன்று இந்த மாதிரி லாக் ஆகி கிட்ட வந்துலாம் கூட மிஸ் ஆகிருக்கு. தண்ணியிலேருந்து கொஞ்சம் தூரம் கரைக்கு இழுத்துட்டு போகிறதுங்காட்டியும் கிட்ட வந்துலாம் மிஸ் ஆகிருக்கு. நீங்கள் மாட்டின மீனை டக்குன்னு வந்து கரையேற்றுறதுக்கு பாருங்கள், இல்லைன்னா மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. இது வந்து ஒரு ஹாஃப் கேஜிக்கு மேலே தான் வரும். நல்ல சைஸ் தான் பாருங்கள். ஃப்ராக் அப்படியே ஃபுல்லாகவே முழுங்கிட்டுருக்கு.
அந்த முள் வந்து பார்த்திங்கன்னா கீழே கீழ் தாடையில் மாட்டிச்சுன்னா ஓரளவுக்கு லாக் ஆகிடும், ச சூப்பரான லாக் ஆகிடும். ஆனால் மேலே மாட்டிச்சுன்னா அது மண்டை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால அது சதையில் மாட்டிக்கின்னு அப்படியே வந்தால் தான் வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா நிறைய விரால் மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. அது எந்த ஃப்ராகாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட ஃப்ராகாக இருந்தாலும் சரி, மேல் தாடையில் மாட்டிச்சுன்னா நீங்கள் ஊக்க ஊக்க பண்ணுறதை பொறுத்து தான் இருக்குது. ஆனால் இந்த ஃப்ராக் பார்த்தீங்கன்னா எவ்வளோ மீன் பிடிச்சாலும் டேமேஜே ஆகலைங்க. அது இது லப்பர் கிடையாது, இது ஒரு ஒரு விதமாக இருக்குது. ஆனால் சூப்பராக இருக்குது ஃப்ராகு. சிக்கன் வந்து தனியாக வச்சுட்டுக்கிறேன் விரால் மீன் போடுறதுக்கு. அதை எடுத்துகிட்டு வந்து இப்போ நம்ம விரால் மீனை அது உள்ளே போட்டு வச்சுருவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரெண்டு விரால் தான் மாட்டுச்சு. நம்ம இதுக்கப்புறம் வந்து ஸ்னேக்கெட் பிடிக்கிறதுக்கே போகலாமா, கொஞ்சம் வீடியோ மறுபடியும் போடலாமா, இல்லை ஜிலேபி பிடிக்கிறதுக்கு மறுபடியும் போகலான்னு இருக்கேன். உங்களுக்கு என்ன வீடியோ வேணும் அப்படின்ட்டு வேணுன்றவங்க எதனா கமெண்ட் பண்ணுங்கள். ஜிலேபி மீன் பிடிக்கிறதுக்கு போகலாமா, இல்லை ஸ்னேக்கெட் பிடிக்கிறதுக்கே போகலாமா அப்படின்ட்டு. ஏன்னா இது டைமிங் ஏற்ற மாதிரி போகிற மாதிரி இருக்குது. காலையில் ஒரு அஞ்சு மணி டு பத்து மணி, அப்புறம் ஈவினிங் வந்து ஒரு மூணு மணிலேருந்து ஒரு நாலு மணி. கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.